ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா வடலூரில் இருக்க சத்திய ஞான சபை வள்ளலார். நேற்று தைப்பூசம் அதுவுமா நாங்கள் வள்ளலார் போயிட்டு பார்த்துட்டு வந்திருந்தோம். ஸோ எவ்வளோ கூட்டம், லட்சக்கணக்கான பக்தர்கள், லட்சக்கணக்கான பேர் வந்துட்டு தரிசிக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. எக்கச்சக்க கடைகள். இது வந்து ஒரு திருவிழா போல் இருந்துச்சு. லைஃப்பில் ஒரு டைமாவது கண்டிப்பாக வள்ளலார் ஜோதியை வந்து பார்த்துட்டு போங்க. நம்ம மனசுக்கு அமைதியாகவும் ஒரு திருப்தியாகவும் இருந்தது. அணையா அடுப்பு, வள்ளலார் ஏற்றி வச்ச அணையா அடுப்பு இங்கே தான் இன்னியும் வரையுமே நூற்றி ஐம்பத்தி மூணு வருஷமாக. உள்ளே என்ட்ரானவுடனே இலவச பானகம் வழங்கினாங்க. இல்லை, இலவச பானகம் வந்து வெயிலேருந்து வந்த உடனே எங்களுக்கு குடித்த உடனே ஒரு சில்லான ஃபீல் வந்துச்சு. அங்கே தொடர்ந்து எத்தனை பேர் வந்தாலும் அந்த இலவச பானங்கள் தொடர்ந்து வழங்கிட்டே, இலவச பானகம் இல்லாமல் அங்கங்கே இலவச குடிநீரும் வச்சுருந்தாங்க. ஸோ குடிநீரும் நாங்கள் போய் குடித்தோம். அந்த திருஞான சபையில் எல்இடிலையும் போட்டிருந்தாங்க. நிறையா வந்து அவரை பற்றி நல்ல விஷயங்களும் ஒரு சின்ன புக்காக எங்களுக்கு ஃப்ரீயாக எல்லாம் கொடுத்தாங்க. உள்ளே நாங்கள் நினச்ச மாதிரி காலையில் பத்து மணிக்கு ஒரு பதினோரு பதினொன்றரை மணிக்கு கிளம்பி நாங்கள் பன்னெண்டரை மணிக்கு வள்ளலார் வந்து ரீச் ஆகிட்டு பன்னெண்டு ஐம்பதுக்கு நாங்கள் உள்ளே க்யூவில் நின்று ஒன்றரை மணிக்கு ஒன்று ஒன்றே காலுக்கெல்லாம் அந்த ஜோதியை ஏழு திரை விலகி அந்த ஜோதியை நாங்கள் தரிசிச்சிட்டோம். ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்தது. போலீஸ் பாதுகாப்பும் சரி அருமையாக சூப்பராக போட்டிருந்தாங்க. ஸோ அது சிறப்பாக அன்னதானம் வந்து திருஞான சபையில் மட்டும் இல்லாமல்
திருவாணிக்கு தாண்டும் போதுங்கய்யா. ஏன்னா தனி ஒருவரால சிவாலயம் எழுப்ப முடியாதுங்கய்யா. இந்த சிவாலய திருப்பணியில நம்மளுடைய பங்களிப்பு ஒரு சின்னதாக இருக்கட்டும் ஐயா. நம்ம சந்ததிங்கெல்லாம் நல்லா இருப்பாங்கய்யா.
நாங்கள் லாஸ்ட்டாக அன்னதான சாப்பாடை சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நிறைய தன்னார்வலர்கள், நிறைய வாலண்டியர்ஸ் வந்து மக்களை எங்கே கூ கூப்பிட்டு போகணும், தரிசனம் ஜோதி எங்கே தரிசனம் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் வாலண்டியர்ஸ் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ எங்கே கோயில் இருக்குது, எங்கே வந்து ஜோதியை பார்க்கலான்றது எங்கே கைட் பண்ணி டைமிங்லாம் சொல்லி தன்னார்வலர்கள் நிறைய பேர் வந்து பொதுமக்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. போலீஸ் ப்ரொடெக்ஷன் நல்லாயிருக்கு. நீங்களும் வந்து விசிட் பண்ணுங்கள். வடலூர் வந்து வள்ளலாரை தரிசிச்சுட்டு போங்க. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன வள்ளலாரை கண்டுங்க. தொடர்ந்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.